Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் மகா சிவராத்திரியை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். மகா சிவராத்திரி எப்போ வருது, சிவபெருமானை நாம் எப்படி வழிபாடு செஞ்சால் நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறும், மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை வழிபட முப்பது முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த சமயத்தில் நாமளும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா தெய்வத்தோட ஆசிகளும் கிடைக்கும். அப்படிங்கிறதால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சு சிவபெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் இதை வந்து முழுசாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் இந்த பதிவு முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு தடவை வரும் மிக முக்கியமான விரத நாளில் ஒன்று. இந்த நாளில் எல்லா சிவாலயங்களையும் சி சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடத்துவாங்க. நிறைய பேர் இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை வந்து செஞ்சு செய்கிறத வழக்கமாக வச்சுருப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க சிவனையே குலதெய்வமாக பாவிச்சு வழிபாடு செய்கிறதும் உண்டு. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்கள்ல முதன்மையாக சொல்லப்படுறது மகா சிவராத்திரி நாள் தான். சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால இதை சிவராத்திரி அப்படின்னும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரி அப்படிங்கிறதுனால இதை வந்து மகா சிவராத்திரி அப்படின்னும் சிறப்பித்து சொல்றோம். சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செஞ்சு கொண்ட நாளையே நாம் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடுறோம். இது வழக்கமாக பிப்ரவரி இல்லைன்னா மார்ச் மாதங்கள்ல வரும். அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் துவக்கமாகவும் இந்த விரத நாள் வந்து கொண்டாடுறோம். வாழ்க்கையில இருக்கும் இருள் தடை எல்லாமே நீங்கணும் அப்படின்றதுக்காக இரவு முழுவதும் நம்ம கண் விழிச்சு சிவபெருமானை நினைச்சு தியானம் செஞ்சு வழிபாடு செய்யறதற்கு ஏற்ற ராத்திரியாக இந்த சிவராத்திரி இருக்கு. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட எல்லா புராணங்களும் போற்றி குறி குறிப்பிடப்படுது. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவில்தான் சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைச்சு மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஒரு ஐதீகம் இருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா பிரபஞ்ச ஆற்றலையும் சிவனின் அருளையும் நம்மனால பெற முடியும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருது.
ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்தசி திதிய மாத சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறத போல மாசி மாதத்துல வரும் சதுர்தசி திதிய மகா சிவராத்திரியாக கொண்டாடுறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில பத்து இருபது மணிக்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலையில ஒன்பது மணி வரைக்கும் சதுர்தசி திதி இருக்கு. சூரிய உதய நேரத்துல இருக்கும் திதிய அன்றைய நாளுக்கான திதியாக நாம எடுத்துக்கணும். ஆஹ் முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தான் மகா சிவராத்திரி நாளாக நாம கணக்குல எடுத்துக்கணும். ஆனா மகா சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது இரவு நேரத்துல நடக்கிறதுனால, அதாவது இரவு நேரத்துல நடை நடக்கக்கூடிய ஒரு வழிபாடு. அந்த முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தான் இரவு சதுர்தசி திதி இருக்கு. அதனால மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை வந்து ஆரம்பிச்சிடணும். அன்னைக்கு பகல் முழுக்க விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இரவு கண் விழிச்சு சிவ பூஜை செய்யணும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையிலையும் கலந்துக்கிட்டு ஈசனை மனதார வழிபாடு செய்யணும். மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழிச்சு சிவபக்தர்கள் வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிஞ்ச வரைக்கும் சிவநாமங்களை உச்சரிச்சபடி இருக்கிறது சிறப்பு. திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை வந்து நாம மேற்கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா மனதுக்கு விருப்பமான கணவர் வந்து அமைவாரு. மற்றவங்க வந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சு வில்வ இலை படைச்சு பழங்கள் மலர்கள் இதெல்லாமே படைச்சு வழிபாடு செய்யறதுனால சிவனின் அருளை வந்து பரிபூரணமா பெற முடியும். மனதார சிவனை வழிபாடு செய்யறவங்களுக்கு, மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்பவங்களுக்கு சிவனோட அருளால விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்களால விரதம் இருக்க முடியும், உங்களுக்கு உடல் உபாதை இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து முழுக்க விரதம் இருக்கலாம். இதுல என்னன்னா நாம அன்னைக்கு முழுக்க வந்து விரதம் இருந்து நைட்டும் முழிச்சிருந்து மறுநாள் பகல்லையும் நாம தூங்கக்கூடாது. மறுநாள் சாயந்தரம் நைட்டு தான் நாம வந்து தூங்கணும். இது மாதிரி நீங்க வந்து உங்ககிட்ட என்ன புத்தகங்கள் இருக்கோ, சிவபுராணம், சிவன் பற்றிய கதைகள் என்ன நீங்க வச்சிருக்கீங்களோ அதை வந்து நீங்க படிங்க. படிச்சு முழுமையா சிவபெருமானவே சிந்தனையில வச்சிருக்கணும். அப்படி நீங்க இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து சிவபெருமான் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. வீட்டுல சிவலிங்கம் வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சிவலிங்கத்துக்கு நீங்க வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணலாம். அதே போல் படம் மட்டும் இருக்குன்னாலும் பரவாயில்ல, அந்த நான்கு கால பூஜையும் நீங்கள் படத்துக்கும் செய்யலாம், சிவலிங்கத்துக்கும் செய்யலாம். ரெண்டுமே இல்லை கோயிலுக்கு போகிறோன்னாலும் அதுவும் சிறப்பு தான். கோயிலுக்கு போயும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இது மாதிரி முக்கியமாக குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை தவற விடாமல் குலதெய்வ கோயிலுக்கு போய் உங்கள் வழிபாட்டனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது இது எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.